Hello friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் மோமோஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல மாவு பிசையறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் மைதா மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். ரொம்ப டைட்டாக, அதாவது இறுக்கமாகவும் பிசையக்கூடாது, அதேமாதிரி ரொம்ப குழைவாகவும் பிசையக்கூடாது. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மறுபடியும் ஒரு தடவை பிசைஞ்சு அப்படியே மாவை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். இப்போ இந்த மாவு ஊறுற கேப்பில் நம்ம மோமோஸ்க்கு தேவையான சட்னியை ரெடி பண்ணிக்கணும். கடாயில் தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மூணு தக்காளியை இதில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த தோலெல்லாம் நல்லா பிரிஞ்சு வெந்து வந்ததுக்கப்புறம் ஆற வச்சுட்டு தோல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஆறு பூண்டு பல் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை ரெண்டு மூணுமாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கால் ஸ்பூன் சிவப்பு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனுக்கு கம்மியாகவே எண்ணெய் சேர்த்துட்டு நறுக்குன பூண்டும் இஞ்சி சேர்த்துட்டு அரைச்ச இந்த விழுதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கால் ஸ்பூன் சர்க்கரை, கெச்சப் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வினிகர் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு கலந்து ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நமக்கு சட்னியும் ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்தது சிக்கன் ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் நறுக்குன வெங்காயம், கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். மிளகு வந்து நல்லா தட்டிட்டு நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். மிளகு சேர்த்துருக்கறதுனால மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ நமக்கு சிக்கன் ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி சமமாக ஒரு ஒரு உருண்டையாக உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நம்ம நல்லா வந்து மெல்லிசாக தேய்ச்சிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு பார்க்கறதுக்கு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் வேகும். இப்போ ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி நம்ம நல்லா தேய்ச்சிக்கணும். நல்லா வந்து மெல்லிசாவே தேய்ச்சிக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் இல்லைன்னா ஏதாவது ஒரு கிண்ணம் ஷார்ப்பான எஜ்ஜு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரே மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணி நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ண சிக்கன் ஸ்டஃபிங் இருக்கு இல்லையா, அது ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நம்ம கொழுக்கட்டைக்கெல்லாம் மாவு மடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த ஓரத்தில் ரெண்டு கார்னரையும் அப்படியே சேர்த்து வச்சு நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா அழகாக வந்து அப்படியே ஒட்டிக்கும். இப்போ அந்த ஓரம் எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுட்டு ஒரு பிளேட்டில் வந்து நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம செஞ்சு வச்ச அந்த மோமோஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு மூடி போட்டு இட்லிலாம் வேக வைக்கிற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிங்கனாலே போதும். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஷைனிங் இருக்கும். அதிலே வந்து இது கரெக்டாக வெந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது கூடவே நம்ம ரெடி பண்ண சட்னி கூட வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்ஸை எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுக்குறதுனா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.